சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்ல வேண்டிய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 5 மணி நேரத்துக்கு மேல் தாமதமாக புறப்பட்டதால் தவிப்புக்குள்ளான பயணிகள் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு நிலவியது.
சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூருக்கு நேற்று நள்ளிரவு 1:40 மணிக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணிக்க 186 பேர் ஆயத்தமாக காத்திருந்தார்கள். இதற்காக நேற்றிரவு 10:30 மணிக்கு அனைத்து சோதனைகளையும் முடித்துவிட்டு விமானத்தில் ஏறுவதற்கு அவர்கள் தயாராக இருந்தனர். ஆனால் சிங்கப்பூர் புறப்பட வேண்டிய விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் அதை சரி செய்த பின்னரே விமானம் புறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணியில் விமான பொறியாளர்கள் ஈடுபட்டார்கள். நேரம் செல்ல செல்ல 5 மணி நேரத்திற்கும் மேல் காத்திருந்த பயணிகள் பொறுமை இழந்து விமான நிறுவன அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. காலை 7 மணியளவில் தொழில்நுட்ப கோளாறு முழுமையாக சரி செய்த பின்னரே அந்த விமானம் சிங்கப்பூர் புறப்பட்டுச் சென்றதால் நீண்ட நேரம் காத்திருந்த பயணிகள் அவதிக்குள்ளாகினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.